என் அன்பான உறவுகளை அன்புடன் London View KP சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். ஒரு அழகான பொங்கல் திருநாளில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்று நான் பொங்கலுக்கு ஒரு நல்ல ஒரு பொங்கல் செய்தேன். அதாவது மில்லட்டில் திணை என்று சொல்லுவினம் எங்களோட தமிழில். அதில் நான் ஒரு நல்ல ஒரு பொங்கல், அதில் தான் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அதே நேரம் வடையும் செய்த நான். இதேன் வடை இந்த கலரில் இருக்குன்னு கேட்காதீங்க. என்னென்னா நான் தோலை நீக்காமலுக்கு செய்தேன். ஏன்னா தோலில் வந்து உளுந்துன்ற தோலில் நிறைய ஃபைபர் இருக்குது. அப்போ அது வந்து ஒரு நல்ல நியூட்ரிஷஸ் ஆனது அந்த தோல். அப்போ அதால் நான் அதையும் சேர்த்து தான் இந்த வடைக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், பெருஞ்சீரகம் போட்டு மிளகும் போட்டு செய்தேன் நான். மற்றது இது வந்து சர்க்கரையில் செய்தது. கடலை பருப்போடு சேர்த்து இந்த திணியை குக் பண்ணிவிட்டு சமைச்சிட்டு அதுக்கு பிறகு கஜுவை நெய்யில் தாளித்து போட்டிருக்கிறேன். இது வெண்பொங்கல் வந்து நான் மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக செய்திருக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்ற அன்பான தைப்பொங்கல் வாழ்த்துக்களை London View KP channel சார்பாகவும் என்ற குடும்பம் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. Hello friends, welcome to my channel London View KP. I'm very happy to see you all again in another beautiful video.
On this joyous occasion, I would like to wish a happy Pongal to all my social media followers, family and friends. Pongal is a traditional Tamil harvest festival where we express our gratitude to the sun god for all the blessings and prosperity in our lives.
இன்றைக்கு வந்து நான் ஒரு ஹெல்த்தியான பொங்கல் தான் செய்ய போகிறேன். மில்லட் கிரெயினில் தான் செய்ய போகிறேன். இதை நினைக்கிறேன் இதை ஊரில் சாமையோ திணை என்று சொல்கிறது போல் இருக்குது. இங்கே பாருங்க, இதை முதல்ல கழுவி எடுக்க போகிறேன். எப்படி மில்லட்ஸ் பொங்கல், இதில் வந்து ஸ்வீட் பொங்கலும் செய்யலாம், சேவரி பொங்கலும் செய்யலாம். ரெண்டும் வெண் பொங்கல் ஊரில் சொல்கிற அதுவும் இதில் செய்ய போகிறேன். பச்சை அரிசியிலையும் கொஞ்சம் செய்ய போகிறேன், நான் இதுவும் செய்ய போகிறேன். இந்த டயபெட்டிக் ஆக்களுக்கு இது நல்ல ஹெல்த்தி. இந்த பொங்கல் சுகரை ஸ்பைக் பண்ணாது. இருக்குத்தான் கார்ப்ஸ், என்னாலும் நிறைய ஃபைபரும் இதில் இருக்கிறபடியாக உடனே சுகரை ஸ்பைக் பண்ணாது. இப்போ பாருங்கோ, இந்த மில்லட்டை கழுவி கொண்டு வந்து எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்கோ இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இந்த திணைப்பொங்கலுக்கு கொஞ்சம் வித்தியாசம். நாங்கள் வழமையாக பச்சை அரிசியில் செய்கிறது பார்க்க என்னென்னா, முதல் நெய்யை விட்டு கொஞ்சம் உருக்கி வச்சிருக்கிறேன். இனித்தான் நான் திணையை போட போகிறேன்னு பாருங்க. இப்போ பாருங்க, திணைக்கு சும்மா சுடுதண்ணியை விட்டு தான் இனி மூடி அவிய விட போகிறேன். வந்து நான் இன்றைய பொங்கலுக்கு வடை செய்ய போகிறேன். நான் இந்த உளுந்தைத்தான் ஊற விட்டேன் நான் ஒரு 4 ஹவர்ஸ். மற்றது நான் வடைக்கரை கேட்க கோதோடு தான் இறைக்கிறேன். அதான் உங்களுக்கு வடைண்டமா வந்து கொஞ்சம் இப்படி கலராக இருக்குது. ஏனென்றால் அந்த தோலில் நிறைய ஃபைபர் இருக்குது உளுந்துண்ட தோலில். அதை விட நல்ல சத்தும் நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது அதுலேயும். அப்போ நான் அதை எப்போவுமே போட்டு தான் நிறைக்கிறேன் நான்.
இதான் இப்போ அரைச்சி வச்சிருக்கிறேன். இனி மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை சுடைக்கா காட்டுறேன். இப்படி வடை பொரிஞ்சு கொண்டிருக்குது. இஞ்சால நான் இப்போ மில்லட் பொங்கலுக்கு தேங்காய் பால் விட்டேன் நான். அப்போ கொஞ்சம் எங்களோட ஸ்ரீலங்காவில் நாங்கள் எல்லாத்துக்கும் தேங்காய் பால் தானே விடுறது, அந்த ஃப்ளேவரும் வேறு. இப்போ இதிலேயே நான் வெண்பொங்கலும் சர்க்கரை பொங்கலும் செய்ய போகிறேன். வாங்கோ தொடர்ந்து பார்ப்போம். இப்போ தேங்காய் பால் விட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ தினையும் கடலையும் ஸ்ப்ளிட் சானா டால்னு சொல்லுவேன், அதையும் போட்டு தான் இப்போ இங்கே அவிய விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு சுவையான மொறு மொரண்ட வடை பொரிஞ்சு கொண்டு இருக்குது. வாங்கோ இதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, வடை நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ இறக்க போகிறேன். இப்போ பாருங்க, வெண் பொங்கலுக்கு ஒரு சின்ன ஒரு இப்படி தான் தாளித்து போடுறது. இதில் வந்து நான் மிளகு, சின்ன சீரகம், கருவேப்பிலை இவ்வளோ தான் சேர்த்துருக்கிறேன். அதோட காஞ்ச மிளகாய் அதை நான் உடைச்சி போடையில் சும்மா தான் போட்டிருக்கிறேன். பாருங்க, இது வந்து எங்களோட தாய்நாட்டில் எப்படி செய்கிறையில் நான் இது மற்ற தமிழ்நாடு, சிங்கப்பூர், மலேசியா அவியண்ட வெண்பொங்கல் ரெசிபியை பார்த்து தான் இதை நான் செய்கிறேன். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ஃபஸ்ட் டைம் இது ட்ரை பண்ணுறேன். வாங்க தொடர்ந்து. இப்போ பாருங்க, இதை நான் இந்த தினை பொங்கலோட சேர்த்து கிண்டி எடுக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நான் வெரி கடைசி ஸ்டெப். இந்த வெண்பொங்கல் நல்ல சுவையாகவும் டேஸ்டாகவும் வந்திருக்கு பாருங்க. நல்ல காரசாரமாக வேறு ஒன்றுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். ஒரு நியூட்ரிஷஸான பேலன்ஸ் டயட், ப்ரோட்டீன் இருக்குது உங்களுக்கு, கடலையில் ஃபைபர் இருக்குது இந்த மில்லட்டில். அப்போ அதோட நான் இப்போ கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸை நெய்யில் தாளித்து மேலே போட்டால் இதுதான் ஃபைனல் டச். வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இதில் பாருங்க, நல்லா சர்க்கரை. நான் இன்றைக்கு கருப்பட்டி தான் பாவிக்கிறேன். கருப்பட்டியை நல்லா காய்ச்சி எடுக்கிறேன். காய்ச்சி எடுத்துட்டு இனி இப்போ நான் செய்து வச்சிருக்கிற மில்லட் பொங்கலில் கொஞ்சம் எடுத்து இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கஜுவை போட்டு கிண்டினா சரி. கஜு ஆல்ரெடி நெய்யில் வறுத்து வச்சிருக்கிறேன். நன்றி. இப்போ பாருங்க, எல்லாம் போட்டுட்டேன், இறக்கிட்டேன். கஜு, கருப்பட்டி பாகு, கடலைப்பருப்பு, தினை போட்டு செய்த ஒரு நல்ல சுவையான ஹெல்த்தியான டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி பொங்கல் ரெடி. ஆனால் இதை டயபெட்டிக் ஆக்கள் கணக்க சாப்பிடக்கூடாது, சர்க்கரை போட்டிருக்கிறபடியாக ஒரு டீஸ்பூன், ஒரு 2 டீஸ்பூன் சாப்பிடலாம். மற்ற ஆக்கள் நார்மலாக சாப்பிடலாம். அரிசியில் செய்கிறதில் பார்க்க இது வெரி ஹெல்த்தி, நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அப்போ சுகரை குயிக்காக ஸ்பைக் பண்ணாது நார்மல் ஆக்களுக்கும்.
பொங்கல் கொண்டாட்டம் நல்லா போகுதாக்கா? வெம்பிளியில் நல்லா போகுதாக்கா?
லண்டன்ல விசேஷம் போலான்னு இருக்கும்.
பொங்கல் பிஸி தானே. Akshana Sarees, number 30 Ealing Road, Wembley, palm பீச்சுக்கு முன்னால் இருக்குது. Number 30 Ealing Road. Telephone number 07732872100.
எப்படி ஷர்ட் இது? நல்லதா?
ஷர்ட் இது நல்ல ஷர்ட், சூப்பராக இருக்கு. நல்ல கலர், நல்ல பச்சை கலர், சரியான சைஸ் கலர். ஏ சாரி எல்லாம் இருக்கு. It's really nice.
அந்த ஃபுல்
இந்த சாரிக்கு இந்த செட் சூப்பராக இருக்கும்.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா, London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால். இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.